தேகம் மண்ணில் ஒரு நாள் மறந்துதான் போகும். மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்ணில் ஒரு நாள் மறந்துதான் போகும். இந்த நாறு உடலுக்கு நமக்கு என்ன யோகம்? ராக்கணவை போல தப்பான போகும். ஐயா ஆரிரோ ஆரிரோ
அரிரங்க அரிரோ.
இறைவா ஆரிரோ ஆரிரோ.
மாறி மாறி பகமானிட திரகம் ஐயா, மாறி மாறி பகமானிட திரகம். இந்த மண்ணில் ஒரு நாள் எத்தனை நாள் இருக்கும்? இந்த நாடு உடல் என்ன நமக்கு நல்லாகும்? இது ராக்கனில் இது ஒன்று போகும். ஐயா ஆரங்க அரிராரோ, இறைவா ஆரங்க அரிராரோ.
ஐயா யாரோ வந்தாலும் தாலியை கட்டி ஆவிக்கு உடல் சாவில்ல பெட்டி.
யார் யாரு வந்தாலும் தாலிய கட்டி ஆவிக்கு உடல் சாவில்ல பெட்டி.
ஐயா யாரோ வந்தாலும் தாலியை கட்டி ஆவிக்கு உடல் சாவில்ல பெட்டி.
யார் யாரு வந்தாலும் தாலிய கட்டி ஆவிக்கு உடல் சாவில்லா பெட்டி.
அத்தோடு வாழுதான் ஐந்து நான் குட்டி வாயை தர வாராது ஒட்டி.
ஆறாரங்க அறிறாரோ இறைவா நம்மளை போல இன்னும் ஆறிரங்க ஆறாரோ.
கருமுத்தி வந்தது தாய் தந்தை பாசம், கடைபக்கம் போனதே கட்டைக்கு நாசம்.
ஐயா ஹரிரங்க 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 ஹரிரங்காரோ.
ஐயா கருமுத்தி வந்தது தாய் தந்தை பாசம், கடைபக்கம் போனதே கட்டைக்கு நாசம். கருமுத்தி வந்தது தாய் தந்தை பாசம், கடைபக்கம் போனாலே கட்டைக்கு நாசம். அன்புள்ள சென்மங்கள் செருப்புகள் யாரும் போனால் யாருக்கு சத்தம்.
மாறி மாறி பகவானிடத்தேகும் ஐயா, மாறி மாறி பகவானிடத்தேகும். இந்த மண்ணில் ஒரு நாள் எத்தனை நாள் இருக்கும்? நாறு உடல் அல்ல நமக்கு லாபம். இது ராக்கனிவில் இது உங்க போகும்.
அது மட்டுமில்ல, இருபத்தோராயிரம் அறுநூறு சுவாசம் இரவும் பகலும் இதுவும் போய் வேஷம்.
இருபத்தாறாயிரம் சுபாசம் இரவும் பகலும் இதுவும் போய் வேஷம்.
ஐயா இருபத்தோராயிரம் அறுநூறு சுவாசம் இரவும் பகலும் இதுவும் போய் வேஷம்.
இருபத்தோராயிரம் சுபாசம் இரவும் பகலும் இதுவும் போய் வேஷம்.
ஐயா இதுவும் போய் வேஷம்.
கருமத்தி வந்தால் அதான் அந்த பாசம் கடைசி பக்கம் போனா
கட்டைக்கு நாசம்.
இந்த கட்டத்தினாதும் யாரிரங்க அறிறாரோ இறைவாரிரங்க அறிறாரோ.
ஒன்பது வாசல் உண்டாக்கிய கோட்டை உயிருக்கு மேல் தாங்காது சட்டை.
ஒன்பது கோட்டை உண்டாக்கி அவாசல் உயிருக்கு அன்பனம் தாங்காது சாட்டை.
எப்பா ஒன்பது வாசல் உண்டாக்கிய கோட்டை உயிருக்கு மேல் குடி தாங்காது சட்டை.
ஒன்பது கோட்டை உண்டாக்கி அவாசல் உயிருக்கு அன்பனம் தாங்காது சாட்டை.
இந்த அன்பில்லா சென்மங்கள் செய்த சட்டை அது போனதாலே நான் செய்த சட்டை.
ஐயா நாராரோ இறைவா கண்ணனை போல இன்னோ
சட்டம் என்பதெல்லாம் விதி இல்லைங்க ஐயா, தர்மத்தை செய்தாலே சாதிச்சம் ஐயா.
சட்டம் என்பது விதியில் ஐயா, தர்மத்தை செய்தாலும் காக்கணும் ஐயா.
ஐயா சட்டம் என்பதெல்லாம் விதி இல்லைங்க ஐயா, தர்மத்தை செய்தாலே சாதிச்சம் ஐயா.
சட்டம் என்பது விதியில் ஐயா, தர்மத்தை செய்தாலும் காக்கணும் ஐயா.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் ஐயா. ஐயா கேட்டு ராமசாமி பாட்டு பாடையா.
கெட்டாலும் கெட்டாலும் நன்மைகள் நன்மைகள் ஐயா, கேட்டு ராமசாமி பாட்டம் பாடையா. தேவந்தூர் ராமசாமி வாத்தியார் பாட்டு.
ஏய்
எப்படிங்க
ஆக்கள் அழித்தல் படைத்தல் என்ன சொல்ல முடியான மும்மூர்த்தி தேவர்கள் இருக்கிறார்களே, மாநாட்டு தேவர்களை போற்றும்படியான இந்த பூநாட்டு மக்களை காப்ப இந்த கடவுள் இருக்கின்றானே யாரு?
சொல்ல முடியாது? மும்மூர்த்தி தேவர்கள் ஆய் ஆமா ஆய்
மக்களை படைக்கக்கூடிய பிரம்மா.
படைக்கக்கூடிய பிரம்மதேவன்.
ஆ எப்பா சத்தப்படாதீங்க சாமி.
ஆய் நமக்கல்ல,
மக்களை படைக்கக்கூடியவர்
நம்மளெல்லாம் பிண்டம் பிடித்து போட்டு படுத்தது பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
ஆமா ஆய் உணவளிப்பது கைலாய பரமன்.
இந்த மக்களுக்கு இருக்கின்றதே அவர்களுக்கு உண்ண உணவை கொடுப்பது ஆ கைலாய பரமன் இல்லையா?
ஆமா ஆமா
இந்த மக்களை ஒரு நாள் இருந்து கொண்டு திரும்ப செல்வது எம்பெருமான் நாராயண மதமர ஆ இப்படி ஒரு மண்ணில் பிறக்கின்ற உயிரினம் இருக்கிறது.
ஆய் கொண்டு போய் சேர்ப்பது சிவ நாராயணமூர்த்தி. ஆமா ஆய் ஆமா பெண்ணாக இருந்தால் ஆய் பிறந்தோம், ஆய் ஆய் பிறந்தோம், இருந்தோம், மறைந்தோம்.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறு ஒரு குருமாக இருந்தாலும் பிறந்தார் இருந்தால் ஒரு நாள் மறந்து ஆக வேண்டும். ஆ ஆ மறந்தோம்.
ஆமா
அப்படி எல்லாருமே பிறந்தவங்க போல அந்த பூமியில இருந்தா பூமி தேவி தாங்காது.
இருந்தா பூமி தாங்காது. ஆமா இறப்புன்னு இருந்தா பிறப்புன்னு இருக்கும், பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு இருக்கும்.
இருக்கின்ற பெருமக்கள்.
அதுல மாற்றம் இல்லை ஐயா.
அதனால நீங்க சத்தப்படாதீங்க.
ஆய் பிறந்தவன் இறக்கதான் வேண்டும்.
இருக்கின்ற மானிடர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல, உயிரின ஜீவன்கள் எல்லாமே ஆடு முதல் மனிதர்கள் வரை விலங்கினமும் எறும்பு ஈ கிழமை ஆ எல்லாரும் பிறந்தால் இருந்து ஆக வேண்டும்.
ஆய் ஆமா சரிதான். ஆய் யானை முதல் எருமையிட எண்பத்தி நான்காயிரம் ஜீவனும். ஆய் ஆமா ஆய்
அதனால இருக்கின்ற கொஞ்ச காலத்துக்கு சஞ்சய் சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா சந்தோஷமா வாழணும்.
நல்ல பேரோடு பிறந்தோம், கொஞ்ச நாள் கூடி இருந்தோம், அவன் நல்லவன்டா.
ஆ ஆ ஏன்னு கேட்டா நீ ஒரு மாதிரி சொன்ன பாரு, எல்லாம் போட்டாங்க ஊர் மக்களை குடிக்க குடி பாரு.
ஆய் ஆய் அது அது எதுக்காகன்னா மக்களுக்காக, சிரிப்புக்காக சொன்னது.
அதுக்கு தான் இந்த போட்டி. ஆ ஆ அதனால கொடுப்பது நம்மளோட விருப்பம்.
ஆய். ஆமா, தவறு.
அவங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க. நான் என்ன போட்டு விஷயம் அப்படி இருந்த வேளையிலே மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக ஆலய திருவிழா நடத்தி நம்ம இரு நாட்களை கொடுத்த அனைத்து ஊர் புது மக்கள் முக்கிய சார் ஐயா வடிவேலன் அண்ணா அவருடைய பாதத்திற்கும் ஊர் முக்கியஸ்தர் பாதத்திற்கும் கோடி கோடி வணக்கம்.
அவங்களை கேட்பதே தவறு. ஆய் ஆய் ஆய். ஆமா ஆமா. ஓகே சார். ஆய் ஆய் ஆய். கோட்டாறு ஓட்டு வணக்கம்.
ஆ அடுத்து இந்த நாடகத்திற்கு தலைவராக இருக்கக்கூடிய தந்தை கோட்டை கோதண்டபாணி நாடகாசிரியர் ஐயாவுடைய பாதத்திற்கும் இப்ப.
ஆய் ஆய் ஆய். ஆமா, பார்த்திருக்கோம்.